வணக்கம். தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் நாம் தமிழர் கட்சி தோழர்கள் விவசாய சின்னத்திற்காக வாக்கு சேகரிக்கும் பணியில் அதி தீவிரமாக இறங்கியுள்ளனர். நாம் தமிழர் கட்சி தோழர்கள் அனைவரும் பசி, தூக்கம் இவற்றை மறந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கு அயராது உழைத்து வருகின்றனர். காரணம், வாக்கு இயந்திரத்தில் விவசாய சின்னம் எங்கே இருக்கிறது என்றே தெரியாத அளவில் அச்சிட்டு இயந்திரத்தில் ஒட்டப்பட்டுள்ளது. இயந்திரத்தில் விவசாய சின்னம் எங்கே இருக்கிறது என்று வயதான முதியவர்கள் மற்றும் பார்வை குறைபாடு உள்ள பொதுமக்களுக்கு தெரியும் விதமாக நாம் தமிழர் கட்சி தோழர்கள் வீடு வீடாக சென்று விவசாய சின்னத்தை காட்டி வருவது பெரும் வருத்தமளிக்கும் விதமாக உள்ளது. இதன் தொடர்பாக பலரும் தெரிவித்தது, தேர்தல் ஆணையத்தின் அலட்சிய போக்கே இதற்கு காரணம். தாய் மற்றும் தந்தையை கூட மறக்கலாம், ஆனால் உலகம் முழுவதிலும் வாழும் மக்களுக்கு அன்னத்தை வழங்கும் விவசாயிகளை மறக்கலாமா என்று மனவேதனையுடன் கூறிய மக்கள், நமது நாட்டில் விவசாயமும் அழிய வேண்டும், விவசாயிகளுக்கு குரல் கொடுக்கும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்ட விவசாய சின்னமும் அழிக்கப்பட வேண்டும் என்று பலரும் செய்யும் சூழ்ச்சி இதன் மூலம் தெரிகிறது. இதுதான் தற்போதைய அரசியல்வாதிகளின் ராஜதந்திரம். இவற்றிற்கு காலம் நிச்சயம் ஒரு தீர்ப்பு வழங்கும் என்று பொதுமக்கள் மன வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர். நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.